ரிஷபம் லக்னம் ரிஷபம் ராசியை சேர்ந்த அனைவருக்கும் இந்த வாரத்தில் நவக்கிரகங்களின் இருப்பு காரணமாக ஏற்படக்கூடிய மாறுதல்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் வெற்றிகள் மட்டுமே நிறைந்து கிடைக்கும். சிறப்பு வாய்ந்த விதத்தில் உங்களுடைய முயற்சிகளில் மன மகிழ்ச்சிகளும் மன நிறைவுகளும் வெற்றியோகங்களும் ஏற்படக்கூடிய விதத்தில் நல்லபல மாறுதல்களும் முன்னேற்ற யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு ஏதேனும் பாகப்பிரிவினை பிரச்சனைகள், நீதிமன்ற வழக்குகள் இருந்தால், உடன் பிறந்தவர்களுக்கு இடையே கசப்பான நிகழ்வுகள், கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அவை அனைத்தும் உடைத்தெறியப்படும். இந்த தருணங்களில் உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான மன நிறைவும் சந்தோஷமும் இனிமையும் அபரிவிதமாக பெறக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த காரியங்கள் உங்களுடைய மனதிற்கு சந்தோஷத்தையும் திருப்தியும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கைகூடி வரும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சண்டை சச்சரவுகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் விலகும். ஒற்றுமை பலப்படும். கடந்த காலங்களில் பல்வேறு விதங்களான சூழ்ச்சிகளால் சிரமங்களை, சிக்கல்களை, சங்கடங்களை சந்தித்துக் கொண்டிருந்தாலும் அவை அனைத்தும் இந்த நேரத்தில் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு வியாபாரம் மற்றும் தொழிலில் அருமையான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக நிறைந்து காணக்கூடிய நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது என்று சொல்லக்கூடிய வாய்ப்பே இல்லை. வியாபாரம், உத்தியோகம், தொழில் ரீதியான விஷயங்களில் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் நல்லபல முன்னேற்றங்களையும் பண வரவுகளை லாபத்தின் மூலமாகவும் இனிதாக நிறைய பெறக்கூடிய அருமையான நேரமாக இந்த தருணங்கள் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைப்பதை விட, ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான மன நிறைவும் சந்தோஷமும் இனிமையும் மகிழ்ச்சியும் நிறைந்து காணக்கூடிய விதத்தில் பல நல்ல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் சுப நிகழ்வுகள், முயற்சியில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைத்து சுப செலவுகள் அருமையாக அற்புதமாக ஏற்படும். பயணங்களில் அபரிவிதமான அதீதமான அனுகூலங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பாராத வியக்கத்தக்க விதத்தில் பிரம்மாண்டமான அபரிவிதமான பண வரவுகள் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த நேரத்தில் உண்டு. புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாமா என்ற குழப்பத்தில் இருந்து கொண்டிருந்த ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் அவ்வாறான மனக்குழப்பத்தில் தெளிவு கிடைப்பதற்கான அற்புதமான அதிர்ஷ்டங்கள் உண்டு. கூடுதல் பொறுப்புடனும் ஆற்றலுடனும் அதி விரைவாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் பல்வேறு விதங்களான பணிகளை இந்த நேரத்தில் மனதிற்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், திருப்திகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய முதல் தர அதிர்ஷ்ட யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். புதிய வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வேலைவாய்ப்பு போன்றவற்றில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிச்சயமாகவே நிறைந்து கிடைக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை, அபாரமான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மங்கள காரகன், பூமி காரகன், சகோதர காரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் பயணித்துக் கொண்டிருப்பது வரவேற்கத்தக்க அற்புதமான அருமையான அமைப்பாக அமைந்துள்ளது. எனவே உங்களுக்கு பிரம்மாண்டமான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்களை, சிரமங்களை அடித்து நொறுக்கி வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது.
ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஜோதிட சாஸ்திரத்தின்படி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானமும் 11ஆம் இடமான லாபஸ்தானமும் உங்களுக்கு பணத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடங்களாக அமைந்துள்ளது. இப்படிப்பட்ட இடங்களில் ஒரு இடமான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு அபரிவிதமான பண வரவுகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. ஏனெனில் சுக்கிரன் உங்களுடைய ராசிநாதன் என்பது மட்டுமில்லாமல் அவர் பயணிக்கக்கூடிய இடம் உங்களுக்கு பணத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக அமைந்துள்ளது. உங்களுடைய ராசிக்கு முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடமான வெற்றி தைரிய சகாயஸ்தானத்திற்குள் புதனும் ராஜகிரகமான சூரியனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் எந்தவிதமான அலைச்சல்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் எளிதாக கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் சுக்கிரன் குருவோடு சேர்க்கை பெற்று குரு சுக்கிர யோகத்தை பலமாக ஏற்படுத்துவதால் குடும்பம் வாக்கு தனஸ்தானம் மிகவும் பலம் உள்ளதாக மாறுகிறது. எனவே உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சந்தோஷமான இனிமையான மகிழ்ச்சிகரமான சுப நிகழ்வுகள் அற்புதமாக அருமையாக மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த வாரம் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. நீங்கள் ஆசைப்படுவதை விட பண வரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அற்புதமான காலகட்டமாக இந்த வாரம் அமைந்திருப்பதால் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான விஷயங்களில் இருந்து கொண்டிருந்த சங்கடங்கள், நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உங்களை விட்டு முழுவதுமாக நீங்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான கடினமான காரிய தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் நிறைந்தது என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு பணிகளை அவற்றில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் நிச்சயமாகவே ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அடுக்கடுக்காக தொடர்ந்து செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இன்னும் சொல்லப்போனால் குரு இந்த தருணத்தில் உங்களுடைய சந்தோஷத்தை, இனிமையை, மகிழ்ச்சியை பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிரனோடு சேர்க்கை பெற்று குரு சுக்கிர யோகத்தை உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட நல்லபல காரியங்கள் மிகச் சிறப்பாகவும் வெற்றிகரமாகவும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாகவும் கைகூடி வரக்கூடிய முதல் தர சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பண வரவுகள் கண்டிப்பாக உண்டு. ஏனெனில் ஜோதிட சாஸ்திரத்தின்படி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமும் இரண்டாம் இடத்தில் அதிபதியும் ராசிக்கு 11ஆம் இடமும் 11ஆம் இடத்தின் அதிபதியும் உங்களுக்கு பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடியவைகளாக அமையும். இந்த வகையில் பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் 11ஆம் இடத்தின் அதிபதியான குரு பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு என்பது மட்டுமல்லாமல் இரண்டாம் இடத்தின் அதிபதியான புதனும் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மூன்றில் சூரியனோடு சேர்க்கை பெற்று சூரிய புத ஆதிபத்தியோகத்தை ஏற்படுத்திக் கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுக்கு கோடீஸ்வர யோகம், ராஜயோகம், குபேர யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய அளவில் பண வரவுகள் அபரிவிதமாக உங்களை தேடி வரும்.
நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதும் சிறப்பு. இந்த தருணங்களில் சனி 10ஆம் இடத்திற்கான காரகத்துவங்களுக்கும் 11ஆம் இடத்திற்கான காரகத்துவங்களுக்கும் இரட்டிப்பு தன்மையோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த இரண்டு தன்மைகளும் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. எனவே உங்களுக்கு பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இயற்கையிலேயே சுபக்கிரகமாகும். நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுப கிரகமாக இருக்கக்கூடிய தோஷமில்லாத கிரகமாக இருக்கக்கூடிய கிரகம் குரு. இந்த சுக்கிரனும் குருவும் உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் தனக்காரரான குருவும் பணத்திற்கு அதிபதியான சுக்கிரனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட அருமையான பணவரவுகளை நிறைந்து பெற்று பணப்புழக்கங்கள் சரளமாகி பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லக்கூடிய அற்புதமான சிறப்பான தருணங்களாக நிச்சயமாகவே இந்த வாரம் அமைந்துள்ளது. சனி ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்குள் தன்னுடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு பண தனவசிய யோகம் பலமாக ஏற்படுகிறது. எனவே உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் வியாபாரம், உத்தியோகம், தொழில் ரீதியாக பல்வேறு விதங்களான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் லாபங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. 12 ராசிகளில் இந்த நேரத்தில் மிகவும் வலுமாக அதிக அளவில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அபரிவிதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான யோகங்கள் அமைந்துள்ளது. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தற்போது பெரும்பான்மையான கிரகங்கள் சுப பலத்துடன் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைவாகவும் அருமையாகவும் அற்புதமாகவும் வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. இந்த தருணத்தில் சர்ப்ப கிரகமாக சாயா கிரகமாக ஞானகாரகராக இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சந்திரன் போன்ற இரண்டு கிரக நிலைகளும் சற்று சாதகமற்ற சூழ்நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது சிறப்பு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பணிகளிலும் பல்வேறு நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றில் நீங்கள் மாட்டிக்கொண்டு தவித்துக் கொண்டிருந்தாலும் அவ்வாறான எல்லாவிதமான பிரச்சனைகளிலிருந்தும் முழுவதுமாக விடுதலை பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரக்கூடிய முதல் தர அதிர்ஷ்டங்களையும் சந்தர்ப்ப வாய்ப்புகளையும் கிரக நிலைகள் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. கேது மற்றும் சந்திரன் போன்ற கிரகங்களை தவிர மற்ற எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எல்லா விதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் கஷ்ட நஷ்டங்களும் உங்களை விட்டும் முழுவதுமாக விலகுகிறது. எனவே நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் நன்மைகளும் மிகச் சிறப்பாக நிறைந்து கிடைக்கக்கூடிய அமைப்பில்தான் கிரக நிலைகள் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நன்கு திட்டமிட்டு கனகச்சிதமாக செம்மையாக சரியாக சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டால் எப்பேற்பட்ட சிக்கல்கள் சிரமங்கள் நிறைந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அவற்றிலிருந்து எளிதான முறையில் வெளிவரக்கூடிய அருமையான தருணமாக இந்த காலகட்டங்கள் அமையும்.
உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த காலகட்டங்களில் 7, 8, 9, 10 போன்ற இடங்களில் பயணிக்கப் போகிறார். ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சந்திரன் இருக்கும்போது சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு. சந்திராஷ்டம தினங்களில் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கேது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே சற்று அலைச்சல்களும் எதிர்மறையான எண்ணங்களும் எதிர்காலத்தை பற்றியான அச்சமும் கற்பனையான பயமும் ஏற்படலாம். மனக்குழப்பங்களும் பதட்டமான மனநிலையும் ஏற்படலாம். சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இந்த தருணங்களில் செயல்படுவது நன்மைகளை அள்ளிக் கொடுக்கும். உங்களுடைய தாயாரின் உடல்நல ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. முதியவர்களுடைய உடல் நல ஆரோக்கியத்திலும் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு. இந்த நேரத்தில் வாடிக்கையாளர்கள் பங்குதாரர்களுக்கு இடையே சின்ன சின்ன சங்கடங்கள் வரலாம். மன கஷ்டங்கள் உருவாகக்கூடிய விதத்தில் ஞான காரகரான கேது ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திலும் சந்திரன் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திலும் பயணித்துக் கொண்டிருப்பதால் சற்று அதிக அளவிலான விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லபல நன்மைகளை ஏற்படுத்தும். தசா புத்திகள் பலமாக இருந்து முன்னேற்ற பாதைகளில் வெற்றி பாதைகளில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அடுக்கடுக்கான நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் எளிதாக உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தை உங்களுக்கு மேலும் அதிக அளவிலான மகிழ்ச்சிகரமாகவும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்ள முழுமுதற்கடவுளான விநாயக பெருமானை வழிபாடு செய்யுங்கள்.